அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். தற்பொழுது பொது மாறுதல் கலந்தாய்விற்கான விண்ணப்பம் எமிஸ் வலைதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. பொது மாறுதல் கலந்தாய்விற்கு விண்ணப்பிக்கும் ஆசிரியர்கள் தங்களுடைய 8 இலக்க எமிஸ் ஐடியை பயன்படுத்தி எவ்வாறு விண்ணப்பிப்பது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு எமிஸ் லாகின் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய 8 இலக்க எமிஸ் ஐடியை பயன்படுத்தி லாகின் பண்ணிக்கோங்க. நீங்கள் லாகின் பண்ணினதுமே ஆசிரியர்கள் கவனத்திற்கு அப்படின்னு வந்துட்டு பணி மாறுதல், பதிவு உயர்வு கலந்தாய்வுகள் உள்ளிட்ட அனைத்து கலந்தாய்வுகளுக்கும் உங்களது எமிஸ் ப்ரொஃபைலில் உள்ள விவரங்களை பயன்படுத்தப்படும். எனவே தங்கள் பிறந்த நாள், பணியமர்த்தப்பட்ட நாள், பள்ளியில் சேர்ந்த நாள், பணிபுரியும் பள்ளி, அலுவலகம், பதவி, பாடம், கைபேசி எண், IFHRMS ID போன்ற அனைத்து தகவல்களும் உங்கள் எமிஸ் ப்ரொஃபைலில் சரியாக உள்ளதா என்பதை உறுதி செய்து கொள்ளவும். எனவே அனைத்து ஆசிரியர்களும் பொது மாறுதல் கலந்தாய்விற்கு விண்ணப்பிப்பதற்கு முன்பாக தங்களது பள்ளியின் எமிஸ் லாகின் பேஜில் சென்று அதில் ஸ்டாஃப் என்ற ஹெட்டிங்கை கிளிக் செய்து ஸ்டாஃப் லிஸ்ட்டில் தங்களுடைய பெயருக்கு நேராக லாஸ்ட்டாக பென்சில் சிம்பிளை கிளிக் பண்ணிவிட்டு ஏதாவது திருத்தங்கள் இருப்பின் திருத்தம் மேற்கொண்டு அதன் பிறகு உங்களுடைய 8 இலக்க எமிஸ் ஐடியை பயன்படுத்தி லாகின் செய்து கொள்ளவும். தற்பொழுது இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் படித்து பார்த்த பிறகு ஓகே கொடுத்துக்கோங்க.
நீங்கள் ஓகே கொடுத்ததுக்கப்புறம் ரைட் கார்னரில் இருக்கக்கூடிய டவுன் ஏரோவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய 3 பிங்க் லைன்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு அட்மின் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் அதில் TRANSFER APPLICATION ஃபார்ம் அப்படின்னு வந்துட்டு முதலாவது ஹெட்டிங் TRANSFER APPLICATION ஃபார்ம் அப்படின்னு வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள்.
நீங்கள் கிளிக் பண்ணினதும் TRANSFER APPLICATION அப்படின்னு வந்துட்டு most of the information already fill ஆகிட்டு வந்திருக்கும். ஒரு சில தகவல்களை மட்டும் நம்ம பூர்த்தி செய்தால் போதுமானது. அதில் முதலாவதாக கலந்தாய்வு அப்படின்னு வந்திருக்கும். அதில் தாங்கள் கலந்து கொள்ள இருக்கும் கலந்தாய்வுகளை தெரிவு செய்யவும் அப்படின்னு இருக்கும். அது பக்கத்தில் இருக்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் எந்தவித கலந்தாய்விற்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த கலந்தாய்வு விவரத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. Within block, within education district, within district, district to district அப்படின்னு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் எந்த ஆப்ஷனோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு வெளியே வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த ஆப்ஷன் செலக்ட் ஆகிட்டு வந்திருக்கும். அதன் பிறகு ஆசிரியர் பணி நியமனம் பெற்ற பயிற்று மொழி வகை அப்படின்னு கேட்கும். அது பக்கத்தில் இருக்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு சரியான ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணினதுக்கப்புறம் ஆசிரியரின் அடையாள எண், ஆசிரியரின் பெயர் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஃபால்ட்டாக ஃபில் ஆகிட்டு வந்திருக்கும். அதே போல் பாலினம், கைபேசி எண், பதவியின் பெயர், நியமிக்கப்பட்ட பாடம், பிறந்த நாள், தற்போது பணிபுரியும் பள்ளியின் யூடேஸ் நம்பர், பணியில் சேர்ந்த நாள், தற்போது பணிபுரியும் பள்ளியின் பெயர், இந்த தகவல்கள் அனைத்தும் ஆல்ரெடி நமது ப்ரொஃபைலில் இருப்பதனால டிஃபால்ட்டாக ஃபில் ஆகிட்டு வந்திருக்கும். அதையும் செக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக தற்போதைய பதவியில் முதன் முதலில் நியமனம் செய்யப்பட்ட நாள், ஆசிரியரின் முகவரி, தற்போது பணிபுரியும் பள்ளியில் பணியேற்ற நாள், இந்த விவரங்கள் அனைத்துமே உங்களுக்கு ஃபில் ஆகிட்டு வந்திருக்கும். அடுத்ததாக சிறப்பு முன்னுரிமை அப்படின்னு கொடுத்துட்டு பணியின் போது இறந்த இராணுவ வீரரின் மனைவி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் அப்ளிகபிள் ஆச்சுன்னா ஆம் போட்டுக்கோங்க, இல்லைன்னா இல்லை அப்படின்னு போட்டுக்கோங்க.
அடுத்ததாக தற்போது பணிபுரியும் ஒன்றியத்தில் பணியேற்ற நாள் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற என்டர் டேட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு எந்த தேதியில் இந்த ஒன்றியத்தில் பணியேற்றீங்களோ அந்த தேதியை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் மாறுதல் முன்னுரிமை ஏதேனும் உள்ளதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருந்தால் ஆம் போட்டுக்கோங்க, இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இல்லை அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் முதன் முதலில் பணியில் சேர்ந்த ஒன்றியம், முதன் முதலில் பணியில் சேர்ந்த பதவி, இப்பள்ளிக்கு மாறுதல் பெற்ற வகை, இந்த விவரங்கள் எல்லாமே பூர்த்தி செய்துட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. அடுத்ததாக பணி நிறுவல் செய்யப்பட்ட ஆசிரியரின் முன்னுரிமை பட்டியல் பேனல் தாய் ஒன்றியத்தில் பராமரிக்க விருப்பம் தெரிவிக்கப்பட்டுள்ளதா, இந்த விவரம் உங்களுக்கு அப்ளிகபிள் ஆச்சுன்னா ஆம் போட்டுக்கோங்க, இல்லை அப்படின்னா இல்லை அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இறுதியாக குறிப்பு அப்படின்னு கொடுத்துட்டு முழுவதும் நிரப்பப்பட்ட விண்ணப்பத்தினை நகல் எடுத்து கையொப்பமிட்டு தங்கள் பள்ளி தலைமை ஆசிரியரிடம் முதல் கட்ட ஒப்புதலுக்காக ஒப்படைக்க வேண்டும். தலைமை ஆசிரியரால் எமிஸ் தளத்தின் வாயிலாக ஒப்புதல் அளிக்கப்பட்ட விண்ணப்பத்தை மீண்டும் நகல் எடுத்து தலைமை ஆசிரியர் கையொப்பம் பெற்று பிஓ அல்லது சிஓயிடம் இரண்டையும் விண்ணப்ப நகல் கையொப்பத்துடன் தலைமை ஆசிரியரால் கையொப்பமிட்டு ஒப்புதல் அளிக்கப்பட்ட விண்ணப்ப நகல் ஒப்படைக்கப்பட வேண்டும். தலைமை ஆசிரியரால் எமிஸ் தளத்தின் வாயிலாக ஒப்புதல் அளிக்கப்பட்ட விண்ணப்பங்கள் மட்டுமே கலந்தாய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்படும். விண்ணப்பதாரர் தலைமை ஆசிரியராக இருப்பின் முழுவதும் நிரப்பப்பட்ட விண்ணப்பத்தினை நகல் எடுத்து கையொப்பமிட்டு பிஓ அல்லது DO அல்லது சிஓ அலுவலகத்தில் ஒப்படைக்க வேண்டும். அதே போல் தேதி கொடுத்துருக்காங்க. இந்த இன்ஸ்ட்ரக்ஷனெல்லாம் படித்து பார்த்துட்டு அதே போல் மேற்கண்ட அனைத்து தகவல்களையும் நீங்கள் பூர்த்தி செய்த பிறகு சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லி சப்மிட்டட் அப்படின்னு வந்திருக்கும். நீங்கள் அப்ளை செய்த விண்ணப்பத்தினை தலைமை ஆசிரியர்கள் அப்ரூவல் வழங்குவதற்கு தங்களது பள்ளியின் யூடிஎஸ் நம்பரை பயன்படுத்தி அவங்க லாகின் செய்த பிறகு அப்ரூவல் அப்படிங்கிற ஹெட்டிங்கில் TRANSFER APPLICATION அப்ரூவல் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணிவிட்டு உங்களது பேருக்கு நேராக இருக்கக்கூடிய அப்ளிகேஷனை சரிபார்த்து அப்ரூவல் வழங்கி அதன் பிறகு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கொள்ளலாம். நன்றி.